அநேகர் அஹ், தங்களுடைய கற்பனைகளையே அப்படியே எல்லாம் நடக்கிறது போல பேசிடுவாங்க. கற்பனையிலே ஊழியம் செஞ்சு முடிக்கிறவங்க, கற்பனையில கல்யாணம் பண்ணி முடிக்கிறவங்க, கற்பனையில வீடு கட்டி முடிக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆனா அது ஒண்ணுமே நடக்காது. அப்போ ஆஹ், அப்படி நினைச்சேன் அப்படி சொல்லுவாங்க. யாக்கோபு நிருபம் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலிருந்து பதினஞ்சாம் வசனம் வரையிலையும் நிருபக்காரன் சொல்லும் போது, இன்ன பட்டணத்துல பயணம் போய் வியாபாரம் பண்ணி ஒரு வருஷம் தங்கி இருந்து சம்பாத்தியம் பண்ணோம் என்று சொல்லுகிறவர்களே கேளுங்கள், நாளை நடப்பது இன்னதென்று உங்களுக்கு தெரியாது. எனவே கர்த்தருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இதை செய்வோம் என்று சொல்ல கடுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பாஸ்டர் கீழ்குளத்து பொன்னையான்னு சொல்லுவாங்க. எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது அவர் தான். பூரண சுவிசேஷ பெந்தைக்கோஸ்தே சபையில் ஆரம்ப நாட்களில கடமலை குண்டு, நெய்யூர், பள்ளியாடி மூன்று கன்வென்ஷன், மூணு சபையில் உள்ள கன்வென்ஷனுக்கு எல்லா விசுவாசிகளும் போகணும். அந்தந்த ச-, மற்ற சபைகளில ஆறாவது நடக்காது. இப்படி ஒரு ஒழுங்கு இருந்தது. அப்போது pastor Oji Varghese, pastor John Varghese, pastor Keezhkulathu Ponnaiya அவங்களும் பர்மனண்ட் கன்வென்ஷன் ஸ்பீக்கர்ஸ். அதுல கீழ்குளத்து பொன்னையாங்கிறவர் அப்பவுமே குடும்பஸ்தார். அவருக்கு மனைவி நாலஞ்சு பிள்ளைகள் எல்லாம் உண்டு. அவர் எப்போதும் அப்படியே வந்து முழங்கால் போட்டு கும்பிட்டு சோத்திரம் பண்ணி அழுதுட்டே இருப்பார். அப்போ அ-, அப்போ சேரெல்லாம் போட மாட்டாங்க, எல்லாரும் கீழே, பாஸ்டர்ஸும் கீழே தான் உட்காருவாங்க. பாஸ்டர் ஜான் ரோஸும் ரொம்ப நாள் கீழே தான் உட்கார்ந்தார். ஆஹ் கொஞ்சம் வயதான பிறகு அவருக்கு மட்டும் சேர் போடுவாங்க, வேற யாருக்கும் சேர் போட மாட்டாங்க. அந்த பாஸ்டர் கீழ்குளத்து பொன்னையாங்கிறவர் எதை செஞ்சாலும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தருக்கு சித்தமானால் சொல்லுவார். அவரை ஒரு சில ஊழியக்காரங்க பரியாசம் பண்ணுவாங்க. ஒரு நாள் பந்தி, ஆஹ் சாப்பாடு உட்காந்துட்டாங்க, எல்லாருக்கும் சோ-, இலை போட்டு சோறு போட்டாச்சு. அப்புறம் சோம் பண்ணி ரசம் ஊற்றி சாப்பிட்றோம். அப்போ சோறு போட்டு, இலை போட்டு, ஆஹ் பொரியல் போட்டு எல்லாம் வச்சு சோறு போட்டாச்சு. ஒரு சின்ன ஜோம் பண்ணுவாங்க. ஆஹ் கர்த்தாவே இந்த தாகத்தை தந்ததுக்கு ஸ்தோத்திரம், ஆஹ் இதுக்கு உதவியா இருந்தவங்களையும் ஆசீர்வதியும், எல்லா பரிசுத்தவங்களையும் போஷித்து பாதுகாத்துக்கொள்ளும் இயேசு நாமத்தில் ஆமென். இவ்வளவுதான் ஜோம் பண்ணுவாங்க. இப்ப பக்கத்துல உள்ள பாஸ்டர் கேட்கிறாரு, பாஸ்டர் பொன்னையாட்ட, பாஸ்டர் இந்த சாப்பாடை இப்ப நாம சாப்பிடலாமா, கர்த்தருக்கு சித்தமானால் மட்டும்தான் சாப்பிடலாமான்னு கேட்டார். இவர் சொன்னாரு, கர்த்தருக்கு சித்தமானால் தான் சாப்பிடுறோம் அப்படின்னு. அந்த ஒரே ஒரு நிமிஷம் கண் மூடி ஜோம் பண்றாங்க. அந்த சின்ன ஜோம் பண்றதுக்கு உள்ளால அந்த ஆர்கியூ பண்ணின பாஸ்டருடைய சோத்துக்கு மேல ஒரு சிலந்தி கூடோட வந்து உட்கார்ந்துச்சு. ஜோம் முடிச்சு ரசம் ஊத்த பார்த்தா இருக்க சோத்துல ஆஹ் சிலந்தி. அவர் இந்த சோறை சாப்பிட முடியும். அன்னையிலேருந்து அந்த ஊழியக்காரர் பாஸ்டரை கேலி பண்ண மாட்டார். எனவே இப்போதெல்லாம் அந்த விசுவாசம் எல்லாம் இல்லை. நாங்க அதுலயே வளர்ந்தபடினால எங்களுக்கு அதை விட்டு வெளியே வர முடியல. எனவே என்ன செஞ்சாலும் கர்த்தருக்கு சித்தமானா என்று சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இப்போதும் அனுபவம் உள்ளவர்கள் பார்க்கும்போது கர்த்தருக்கு சித்தமானால் வருவோம், கர்த்தருக்கு சித்தமானால் செய்வோம்னு சொல்லுவாரு. அதை பின்பற்றி ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. சோத்திரம்.